Hi friends, வணக்கம். Welcome back to Srinivasam Samayal. இன்னைக்கு ஸ்ரீனிவாசம் சமையல்ல தைப்பொங்கல் ஸ்பெஷல் கருணைக்கிழங்கு மொச்சை புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த புளிக்குழம்பு வந்து பொங்கல் அன்னைக்கு எங்க அம்மா செய்வாங்க. அவ்வளவு அருமையா இருக்கும். ஏன்னா இதுல சேர்க்கிற மொச்சை, கருணைக்கிழங்கு இது எல்லாமே வந்து ஒரு சீசன்ல கிடைக்கக்கூடிய காய்கறிகள். இன்னைக்கு வாங்க வீடியோல கருணைக்கிழங்கு மொச்சை புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர்ல பெரிய சைஸ் கருணைக்கிழங்கு 3 எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு ஒரு குக்கர்ல சேர்த்துக்கோங்க. இதை வந்து இன்னைக்கு நான் குக்கர்ல தான் வேக வைக்க போறேன். இது வந்து நான் 2 விசில் கொடுத்து வேக வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப வந்து குழஞ்சிடக்கூடாது. இப்ப அதை எடுத்து வச்சிருங்க. இப்போ இன்னொரு குக்கர்ல 1/2 கிலோ அளவுக்கு மொச்சை எடுத்திருக்கிறேன் நான். இது வந்து ஃப்ரெஷ்ஷான மொச்சை. அது வந்து 1/2 கிலோ சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்க காஞ்ச மொச்சை தான் உங்ககிட்ட இருக்குன்னா முந்தின நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு அப்புறமா வந்து வேக வச்சுக்கோங்க. மூழ்கிற அளவு தண்ணி வச்சுட்டு குக்கர்ல வந்து வெயிட் போட்டு மூடி வச்சிருங்க. இதுவும் வந்து 2 விசில் தான் வைக்கணும், அதுக்கு மேல வச்சிடாதீங்க. ஒருவேளை காஞ்ச மொச்சைன்னா 4 விசில் வரைக்கும் வைக்கணும். இப்ப பாருங்க, நம்ம மொச்சையை வந்து இந்த மாதிரி நல்லா அமுக்கி பாக்குறப்ப வந்து அது வந்து அமுங்கணும். அந்த அளவு பதத்துல வந்து நீங்க வேக வச்சிருக்கணும். அதே மாதிரி பாருங்க, கருணைக்கிழங்கும் நல்லா அமுக்கிறப்ப தான் இந்த மாதிரி அமுங்கணும். இந்த பதத்துல வந்து நீங்க வேக வச்சுக்கணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிருச்சுன்னா அப்படியே குழம்பு கூட வந்து இது ரொம்ப அப்படியே கரைஞ்ச மாதிரி ஆயிரும். ஒருவேளை குழஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னான்னு நீங்க குழம்பு கூட சேர்த்துட்டு ரொம்ப கிளற வேண்டாம். இப்போ வாங்க குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறமா கொஞ்சமா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமா வாசனைக்காக காயம் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ இது கூட 15 போல சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். அதை நல்லா வெட்டிட்டு கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. லேசா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதா வெட்டி அதையும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நீங்க வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி வந்து வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தானா கொஞ்சம் ஈஸியா வந்து வதங்கிரும். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அதுதான் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் காரத்துக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை வதக்கிடுங்க. அது கூடவே ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி கூட சேர்த்துருங்க. இப்போ இதில் போட்ட குழம்பு பொடியினுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்து வரணும். வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வேக வச்ச காய்கறிகளை சேர்க்கணும். இப்போ இந்த மொச்சையை வந்து நம்ம கூட சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
இப்போ அடுத்து வந்து கருணைக்கிழங்கு அதையும் வேக வச்சிருக்கு. இப்போ அதையும் நம்ம சேர்த்தாச்சு. கருணைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப குழம்ப வந்து அப்படியே கிளறி விடாதீங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அதனால பார்த்து கவனமா சேர்த்துட்டு இப்போ லேசாக கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இதுக்கு சில மசால் பொருள் வந்து நம்ம அரைக்கணும். சின்ன தேங்காய் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பூடு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பேஸ்டா வந்து அரைச்சிருங்க. இது வந்து நம்ம குழம்பு கூட சேர்க்கணும். இந்த மாதிரி பதத்துல வந்து நம்ம அரைச்சிருக்கணும். சீரகமும் கார்லிக்கும் வந்து இந்த குழம்புக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்ப குழம்பு கூட வந்து அந்த தேங்காய் வந்து சேர்த்துருங்க. அந்த ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த குழம்பு வந்து லேசா வந்து கொதிக்கட்டும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம் கருணைக்கிழங்கு மொச்சை புளிக்குழம்பு. இந்த குழம்பு வந்து எங்க அம்மா பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க. ஏன்னா அந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய காய்கறிகள் இது எல்லாமேவும் அவ்வளவு சத்து நிறைஞ்சது, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். பச்சரிசி சாதத்தோட சாப்பிட்றதுக்கு கண்டிப்பா நீங்க இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்க இந்த பொங்கலுக்கு. இன்னைக்கு வந்து நான் கேரட்டு பீன்ஸு பருப்பு போட்டு கூட்டு வச்சிருக்கிறேன். அது கூடவேவும் கருணைக்கிழங்கு மொச்சை புளிக்குழம்பு வச்சிருக்கிறேன். ரொம்ப அருமையா இருந்துச்சு டேஸ்ட். இந்த தைப்பொங்கலுக்கு வந்து கண்டிப்பா இந்த குழம்பை நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து கொஞ்சம் மொச்சை குழம்பு மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு மாதிரியும் இருக்கும். அவ்வளவு டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். உங்களுக்கு நீங்க இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு உங்க கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.